Hi, good morning, my dear board papers and world. உலக மக்களே வணக்கம். தினத்தந்தி முத்துச்சரம் ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வாங்க அப்படியே செய்தி உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா தாய்மைக்கு அழகு சேர்க்கும் பொக்கிஷங்கள். அவங்க பேர் வந்து திவ்யா திவ் what is this? ஆமாம், திவ்ய பாரதி. இது பேப்பரில் வந்த நியூஸ் தான். ஓகேங்களா? ம் ரைட், அப்படியே உள்ள போகலாம். தாய்மைக்கு அழகு சேர்க்கும் பொக்கிஷங்கள். தாய்ப்பாலில் உருவான சிலை, this one. தோ இங்கே பாருங்கள், தாய்ப்பாலில் உருவான சிலை. அதே மாதிரி ஓகே, அப்புறம் what is this? கொஞ்சம் எனக்கு லைட்டிங் கம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் பார்வை கம்மி, அதனால தான். இங்கே என்னமோ ஓகே, நிறையா இருக்குங்க. சி this, அப்படியே நீங்கள் பாருங்கள். சி, நல்லா க்ளோஸில் காட்டுறேன். லுக் this, நல்லா பாருங்கள். நிறைய இந்த மாதிரி பொக்கிஷங்களை அவங்க சேர்த்து வைத்திருக்கார்கள் போல இருக்கிறது. நான் கூட எங்கள் அப்பா வந்து இறந்து போயிட்டு ஆயிடுச்சுங்க. My father ஏனோ Alphonse Alphonse Selvaraj, my father father church ஃபாதராக இருந்தவர். அப்புறம் தென் ஆஃப்டர்வேர்ஸ் அதில் ப்ராப்ளம் ஏற்பட்டு அப்புறம் போதகராக பாஸ்டராக வாழ்ந்தார். அவர் இறந்துட்டார். அவர் ஆல்மோஸ்ட் ஆமாம் நைன்ட்டி ஃபோர்லேயே இறந்துட்டார். நைன்ட்டி ஃபோர்னால் பார்த்துங்க. ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னாக்கா, நான் அவர் யூஸ் பண்ண இப்போ பாருங்கள், பேக்ரவுண்டில் உங்களுக்கு தெரியும் அந்த டை தெரியுதாங்க? இவ்வளோ தொங்குதா பார்த்தீங்கன்னா அது முப்பது வயசு முப்பது நாற்பது வயசு ஆகுது அந்த டைக்கு. எங்கள் அப்பா யூஸ் பண்ண, எங்கள் அப்பா வாட்ச், எங்கள் அப்பா யூஸ் பண்ண வாட்ச், ஷர்ட்டு, பேண்ட்டு ஏகப்பட்டது பொக்கிஷங்கள் மாதிரி இன்னும் நான் பாதுகாத்து வச்சுருக்கேன். சி this, இது பாருங்கள், இங்கே கூட பார்த்தீங்களா, அது மாதிரி பாதுகாத்து வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். ஆ என்னதான் அவங்க சொல்கிறாங்கன்னு பார்ப்போமே. தாய்மைக்கு அழகு சேர்க்கும் பொக்கிஷங்கள். மறக்க முடியாத தருணங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு. அதை சிலர் நினைவுகளாகவே பத்திரப்படுத்துவர். எஸ், நாம என்ன மாதிரி போல இருக்குது. சிலரோ அதை நினைவு பொருள்களாக பாதுகாப்பர். அப்படி பொக்கிஷ நினைவுகளை சிறப்பு பொருள்களாக பத்திரப்படுத்துவதில் எக்ஸ்பர்ட்டாக திகழ்கிறார் திவ்ய பாரதி. ஓ, இவங்க தான். ஓகேங்களா? ம் திவ்ய பாரதி. பார்க்கலாம் எந்த ஊர் என்ன, அப்படியே விழாவறிய கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம். கோவையை பூர்வீக கோவையை பூர்வீகமாக கொண்ட இவர் முதுகலை கட்டம் பை பட்டம், கட்டம் இல்லை பட்டம். கொஞ்சம் ஐ ப்ராப்ளம், ப்ரொனன்சியேஷன்ஸ் கொஞ்சம் தப்பாக இருக்கும், சாரி.
ஆமாம், முதுகலை பட்டம் பயின்றவர். இருப்பினும் நினைவு பொருள்கள் செய்வதை தன்னுடைய ஹாபியாக முன்னெடுத்து அதை கடந்த எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறார். குறிப்பாக தாய்ப்பாலில் நினைவு பொருள்கள் செய்வதை தன்னுடைய அடையாளமாகவே மாற்றிக்கொண்டு தாய்மையை நினைவூட்டும் பொக்கிஷங்களை உருவாக்கி வருகிறார். அவர் பகிர்ந்து கொண்டவை பார்க்கலாமா? என்னன்னு பார்க்கலாம். ரிப்போர்ட்டர் கேட்குறாருன்னு நினைக்கிறேன். கலை ஆர்வம் பற்றி கூறுங்கள். கலை ஆர்வம் பற்றி கூறுங்கள். நகை வடிவமைப்பு எங்களுடைய குடும்ப தொழில் என்பதால் சிறு வயது முதலே நகை வடிவமைப்பிலும் கலை பொருட்கள் உருவாக்குவதிலும் ஆர்வம் அதிகமாக இருந்தது. சிறு வயது முதலே நிறைய நகைகளை உருவாக்கி இருக்கிறேன். பேப்பர் குயிலிங் பேப்பர் குயிலிங் நகைகள், ரெசின் நகைகள், முத்துக்களை கொண்டு உருவாக்கும் சிறப்பு நகைகள் என பலவற்றை சுயமாக கற்றுக்கொண்டேன். அந்த வரிசையில் தான் ட்ரெண்டிங்கில் இருந்த தாய்ப்பாலில் நகைகள் மற்றும் நினைவு பொருட்கள் செய்யும் கலையையும் கற்றுக்கொண்டேன். வாவ், சூப்பருங்க. சிதுங்க இதோ தாய்ப்பாலில் தாய்ப்பாலில் செஞ்சுருக்காங்கங்க. See, wow, beautiful, it's really okay. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா, எப்படி கற்றுக்கொண்டீர்கள்? எல்லா கலைகளையும் சுயமாகவே கற்றுக்கொண்டேன். இணையதள வீடியோக்கள், இன்ஸ்டாகிராம் பதிவுகள் மூலமாக தாய்ப்பால் நகைகள் மற்றும் நினைவுப் பொருட்களை செய்ய பழகினேன். ஒவ்வொன்றாக செய்து பார்த்து அனுபவத்தின் வாயிலாக தாய்ப்பாலில் பல்வேறு நகைகளை செய்ய ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்திற்கு மேல் தங்கத்தை பயன்படுத்தியும் தாய்ப்பால் நகைகளை செய்தேன். Wow, it's wonderful. ம் இங்கே பாருங்க. ம் nice nice, really nice. Okay, அடுத்தது என்னென்னு பார்ப்போமா? இப்போது என்னவெல்லாம் உருவாக்குகிறீர்கள்? தாய்ப்பால் நகைகள், ரெசின் நகைகள், ரெசின் நினைவுப் பொருட்கள் என பலவற்றை செய்கிறேன். இதில் தாய்ப்பால் என்று எடுத்துக்கொண்டால் கேட்பவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப தங்கம், வெள்ளியில் பலவிதமான நகைகள் மற்றும் நினைவுப் பொருட்களை உருவாக்கி கொடுக்கிறேன். அதாவது பிரேஸ்லெட், கம்மல், செயின், மோதிரம், பெண்டன்ட்டு, லாக் லாக்கெட், இப்படி நிறைய பொருட்களை செய்திருக்கிறேன். தாய்ப்பால் மட்டுமின்றி பிறந்த குழந்தையின் தாய்ப்பால் மட்டுமின்றி பிறந்த குழந்தையின் முதல் முடி, தொப்புள் கொடி, குழந்தையின் பாத உருவம், குழந்தை கருவாக இருந்தபோது எடுக்கப்பட்ட ஸ்கேன் புகைப்படம், குழந்தை பருவத்தில் விழுந்த பற்கள், இப்படி குழந்தை சம்பந்தப்பட்ட பல நினைவு பொருட்களையும் நினைவு படுத்தக்கூடிய நகைகளையும் செய்து கொடுத்து இருக்கிறேன். கூடவே திருமண மாலை, தாலி, கல்யாண மோதிரம், கர்ப்பத்தை உறுதி செய்ய பயன்படுத்திய ப்ரெக்னன்சி கிட்டு, இவற்றை கொண்டு பல ஸ்பெஷலான நினைவு பரிசுகளை உருவாக்கி இருக்கிறேன். உங்களுடைய தனித்துவம் என்ன? பொதுவாக எல்லோரும் தாய்ப்பாலில் நகைகளை செய்வார்கள். ஆனால் நான் தாய்ப்பாலில் சின்ன சிலைகளை கூட உருவாக்குவேன். தாய் தாய்மார்களின் விருப்பத்திற்கு ஏற்ப சாமி சிலைகளை கூட செய்திருக்கிறேன். அதே போல் எழுநூறு மில்லி செவன் ஹண்ட்ரட் மில்லி அளவில் கூட தங்கத்தை இழைத்து தாய்ப்பாலை மையப்படுத்தி நகைகளை செய்து அசத்தி இருக்கிறேன். உங்களுடைய கலைப்பொருள்கள் வெளிநாடுகளுக்கு பறந்து உள்ளதா? ஆம், என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஃபாலோ செய்யும் பல வெளிநாட்டவர்கள் தமிழகம் வரும்போது தாய்ப்பால் நகைகளை செய்ய செய் சொல்வார்கள். அந்த வகையில் அமெரிக்கா, துபாய், கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு என்னுடைய படைப்புகள் பறந்து உள்ளன. வேறு என்ன செய்து இருக்கிறீர்கள்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் பொக்கிஷங்களாக தோன்றும். அதை என்னிடம் கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய வகையில் அதை நகைகளாகவோ நினைவு பொருள்களாகவோ செய்ய சொல்வார்கள். ஒரு சிலர் நினைவு பொருட்களை பிளாஸ்டிக் மற்றும் சிலிகானில் வடிவு அமைத்து தர வேண்டும் என்பார்கள். ஆனால் இப்போது பலரும் தங்கம் மற்றும் வெள்ளி பொருள்களிலும் செய்ய சொல்கிறார்கள். நகைகள் மற்றும் நினைவு பொருட்கள் செய்ய எவ்வளவு காலம் ஆகும்? பொதுவாக தாய்ப்பாலில் நகைகள் செய்ய நாலு வாரங்கள் ஆகும். ஆனால் நான் தாய்ப்பால் பெறப்பட்ட ஒரு மணி நேரத்திற்கு உள்ளாகவே நகைகளாக செய்து விடுவேன். அதற்கென பிரத்யேக வழிமுறை இருக்கிறது. அதை பின்பற்றி தாய்ப்பால் வழங்குபவர்களின் கண் முன்பாகவே நகைகளாக செய்து விடுவேன். பலருக்கும் ஸ்பெஷலான பொருட்களை உருவாக்கி கொடுக்கிறீர்கள். இந்த அனுபவம் எப்படி இருக்கிறது? ஒவ்வொரு கலை பொருளிலும் ஒவ்வொரு கதை இருக்கும். குறிப்பாக தாய்ப்பால் நகைகளில் நிச்சயம் உயிரோட்டமான கதைகள் இருக்கும். புது புது நபர்களின் பொக்கிஷ தருணங்களை உள்வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு ஏற்ற புதுமையான படைப்புகள் செய்வது ரொம்பவே ஸ்பெஷலான அனுபவம். மற்றவர்கள் அந்த ஸ்பெஷலான தருணங்களை என்னிடம் விவரிக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்களின் அந்த ஸ்பெஷலான தருணத்தில் நானும் பங்கெடுத்து கொண்டதாக மகிழ்வேன். அதேபோல் நான் செய்து கொடுக்கும் பரிசை அவர்கள் வாங்கி மகிழும்போது அந்த சந்தோஷம் இரு மடங்காகிவிடும். தினமும் எங்கோ ஒரு மூலையில் இருந்து எனக்கு நன்றிகளும் பாராட்டுகளும் வந்து கொண்டே இருக்கும். என்னுடைய கலை படைப்புகளுக்காக கிடைத்த விருது கௌரவங்களை கௌரவங்களை விட இதுவே உணர்ச்சிகரமானது. வா, பியூட்டிஃபுல். பாருங்க, திவ்ய பாரதி, வண்டர்ஃபுல். ஆமாம், ரியலி ரியலி கிரேட். ரொம்ப ஒரு பிடித்த ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தி எதில் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா தினத்தந்தி ம முத்துச்சரம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. Okay, thank you.